முடக்குவாட்டு கால் கிழங்கு சூப்புக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, பருப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு சீரகத்தூள், மஞ்சத்தூள், வெங்காயம், மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, ஆயிலு, ப்ளஸ் வந்து தேவையான அந்த முடக்குவாட்டு கால் கிழங்கு இன்றைக்கான பீஸு சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு வந்து மண் சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சதும் கடுகு, அந்த முடக்குவாட்டு கிழங்கு இது பீஸு, கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இஞ்சி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கொதிக்கட்டும். இனிமேல் உப்பு எல்லாமே சேர்த்தியாச்சு. கொதிக்கட்டும் நல்லா. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை போட்டு இது பண்ணால் அது வரைக்கும் கஷாயம் கொதிக்கட்டும். சூப்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மல்லி இலை வந்து போட்டுடுவோம்.
முடக்குவாட்டு கால் கிழங்கு சூப்பு மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த மருத்துவம், இயற்கை மருத்துவம். முடக்குவாட்டு கால் கிழங்கு சூப்பு ரெடி. ஸோ வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அவங்களுக்கு முட்டி வலின்னு சொன்னாங்க, அதுக்காக அந்த சூப்பு வந்து வச்சு கொடுத்துருக்கேன், குடிக்கிறாங்க. முடக்கவாட்டு கால் கிழங்கு சூப்பு முட்டி வலி வந்து சரியாகிறதுக்காக.